தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். சூப்பர் சூப்பர் சஞ்சய், உன் கவிதையெல்லாம் வேற லெவல். அதாவது கங்கா தங்கச்சிக்கு தெரியும் நீங்க அறிவு உள்ள தங்கச்சி. அண்ணா காயு தங்கச்சி அண்ணா. நீங்கள் அறிவு உள்ள தங்கச்சி, தெளிவான தங்கச்சி, அறிவுள்ள அக்கா. உங்ககிட்ட ஏழு ஏழு அறிவு யூஸ் பண்ணுவீங்க. ஏழு ஏழாம் அறிவா அப்படின்னு என் அன்பு சகோதரி கங்கா தங்கச்சிக்கு தெரியும். அப்படியாண்ணா? ஹாய் சேகாதர் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாம் அலைக்கும் காதர் அண்ணா அப்படின்னு நம்ம காய் தங்கச்சி சொல்றாங்க. ஆர்எஸ் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆர்எஸ் எப்படி இருக்கீங்க? ஆர்எஸ் நல்லா இருக்கீங்களா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? சேகாதர் அண்ணா, என்னோட பெயர் காயத்ரி. நானும் அதை தான் சொன்னேன் காயு. இங்க பாரு காயத்ரி, நம்ம சஞ்சய் தம்பியை பார்த்தியா? சூப்பர் சூப்பராக கவிதை எழுதுறாரு. நல்ல கனவு காணுவாருன்னு நினைக்கிறேன். கவிதைகள்லாம் கொட்டுது அருவியாட்டம். ஆர்எஸ் இன்னைக்கு வேலைக்கு போகலையா? இப்பத்தான் வந்து மாமி தோசை சுடணும். நேற்று இட்லி சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டீங்க அரசு, வரவே இல்லை. ம் அப்புறம் அரசு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் அன்னைக்கு அந்த லேடி லைவ்ல இருந்தீங்களா? அப்புறம் போனீங்களா? அவங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை, பாவம், ஹெல்ப் பண்ணணும். சொல்லுக்குதான் அறிவான தங்கச்சி சொன்னது எதுவாக இருந்தாலும் மன்னிப்போம் மறப்போம். இந்த மாதிரி சொன்னீங்க பாத்தீங்களா? அதுதான் உங்களிடம் அறிவு உள்ள தங்கச்சி ஏகப்பட்டது வச்சிருக்கீங்க. ஒரு கிலோ நானூற்றி ஐம்பது. அப்படியாண்ணா? ஆமாண்ணா. ஆனா சேக்காதரண்ணா, எப்பவும் ஒரே மாதிரி நம்ம இருக்க முடியுமா? ம் எப்பமாவது ஒருத்தங்க ஜாலியா பேசுறதுக்கு கூட விஷமமாட்டு நமக்கு தெரியும். ஆனா வந்து கொஞ்சம் நின்று நிதானமா யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்தேன். சா அப்படியா? சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். அப்படியா? ஓகேப்பா, ஓகே. இனிமேல் எழுப்பி தோசை சுடணும், அப்புறம் சாப்பிடணும். சரி சரி ஆர்எஸ், இப்போ நீங்கள் தோசை சுட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? சாப்பிட்டுட்டு அப்புறமா இந்த பக்கம் வாங்க. இப்போ தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், வந்து கலந்துக்கங்க. ஓகேவா? இப்போவும் அப்படிதான் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். ஓகேப்பா, அப்போ சாப்பிட்டு தூங்குங்க. நைட்டு வேலைக்கு போகணுமில்ல. ஓகே.
ஏன்னா பிறவுக்கு நான் பகலையும் முழிச்சிருந்தா அப்புறம் நைட் டியூட்டி பார்க்க கஷ்டமாக இருக்கும். நமக்கு ஹெல்த்து தான் முக்கியம். எல்லாம் நன்மைக்கே. வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். எல்லாம் நன்மைக்கே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விழுந்தால் எழுவேன் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தேன். யாரையும் நம்பி நம்பி ஏறக்கூடாது என் வாழ்க்கை எனும் ஏணியில். அப்படியா சஞ்சய்? யாரையும் நம்பி நம்ம வந்து ஏறக்கூடாது, அப்படிதானே? கொஞ்ச நேரம் இருப்பேன் மாமி. ஓகே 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 பாரஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த ஊர்? நான் கன்னியாகுமரி, நாகர்கோவில். எல்லாம் நம்பிக்கையே. சூப்பராக இருக்கு ஐடி நேமு. உங்கள் ஊர், உங்கள் பேர் சொல்லுங்க. பொம்பளை பிள்ளை போட்டோ வச்சிருக்கிறிய நீங்கள் ஜென்ஸா லேடிஸா சொல்லுங்க. நீ சஞ்சய், உன்னுடைய கவிதைகளெல்லாம் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்க கூடாதா? சூப்பராக இருக்கு, புக்காட்டு வெளியிடலாமே. நானும் கன்னியாகுமரி தான். அப்படியா? நீங்களும் கன்னியாகுமரியா? கன்னியாகுமரி. உங்களுக்கு எந்த ஊரு? நீங்க ஆனா பெண்ணா சொல்லுங்க. காயத்ரி தங்கச்சி, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அதனால தான் நான் கங்கா என்று தவறாக போட்டுவிட்டேன் அப்படின்னு நம்ம சேக்காதரனா சொல்றாங்க. ஆண். அப்படியா? Okay okay. அப்ப நீங்க தைரியமா உங்க ஊர் பேர் சொல்லுவீங்களே, நாங்க தான் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு தான் பயமா இருக்கும் ஊர் பேர் சொல்றதுக்கு. உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஊர் பேர் சொல்லுங்க. எப்படி உங்க ஊர், எந்த ஊரு?